பண்ணி பழ குட்டி போட்ட மாதிரி, கோழி குஞ்சு வரிச்ச மாதிரி, கட்டெரும்பு சாராட்டம், நாய் நாலு குட்டி போட்ட மாதிரி.
ஆ
ஏண்டி இது என்ன தரும சத்திரமா?
ஆ ஏய் ஆ
இது என்ன அன்னமனமா? நான் ஆக்கி போடுறதுக்கு நான் என்ன பண்ணை கரிச்சியா? நான் உங்களுக்கெல்லாம் வேலைக்காரியா?
அண்ணி
இங்க வாடி. என்னடி உங்க
ஆ
ஒரு பொம்பளைக்கு ஒரு பிறந்த வீட்டை விட்டு புகுந்த வீடு போயிட்டா தாயத்த போன உடனே சீரத்து போச்சுன்னு உனக்கு தெரியாதா?
ஆ ஆமா தெரியும் அத்தே.
ஏண்டி தெரியுமா தெரியாதா? நீயும் பொம்பளையா பிறந்து இப்படி வச வச வசன்னு அறுப்புக்கு ஏண்டி அந்த கதையா?
ஆ
எல்லா பொம்பளைங்களுக்கும் ஆசை பாசை தான், எல்லாத்துக்கும் இருக்க வேண்டியதுதான்.
ஆ ஆ
அதுக்குன்னு ஒண்ணு ரெண்டு பார்க்க கூடாது. வாடிங்க.
அண்ணி இப்படி எல்லாம் பேசாதீங்க.
ஏய் அண்ணினா யாருடி அண்ணி?
நீங்க தான்
யார் அண்ணி? அண்ணி அண்ணி.
நீ சத்து காட்ட கூதி உன்னால பேக்க முடியல.
ஏய் வாடிங்க. ஏண்டா என் உடம்புக்கு ஆயிரம் பிள்ளை பெப்பேன்.
ஆ யாரு நீயா?
நான் ஒருத்தரை கட்டிட்டு வந்திருக்கேன், மூணு போனவன்.
ஆ மூணும் போனவனா?
என்ன அந்த முனைய அந்த முனையக்கிறான அந்த முனைய
ஆ ஒன்று பேத்தியா ஊர் மேல போய் பேத்த
போடா, உனக்கு அங்க வேலை இல்லை. வாடிங்க.
வந்துட்டா பாரு.
அண்ணி
ஏண்டி ஆடு யாராச்சும் ஏதாவது இவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிவிட்டீங்க,
ஆ நீ
யாராச்சும் இந்த சப்போர்ட் பண்ணி பேசிவிட்டீங்க பாரு, ஒரு டாட்டா விங்கரையா கொண்டாந்துருக்கிறேன். எல்லாத்து புரசனையும் ஏத்திட்டு போயிருவேன் என் வண்டியில. ஆமா ஏண்டி வாடிங்க.
அண்ணி
அண்ணன் பொண்டாட்டி அண்ணன் வீட்டுக்கு போனா அண்ணன் பொண்டாட்டி காலில் உதப்பான்னு தெரியாது?
ஆ ஆ ஆ தெரியும் அண்ணி.
தெரியுமா தெரியாதா? ஏண்டி ஆடுகாலி வந்து அரண்மனை பாலாச்சான், குந்துக்காளி வந்து கோட்டை பாலாச்சான்.
ஆ
அப்படி அரண்மனை பாலாச்சுங்கிற கதையா நீ உன் காலை கொண்டுட்டு போய் என்னைக்கு அந்த காசி நாட்டுல வச்சையோ அன்னைக்கே உன் மாமனார தின்ன, உன் மாமியார தின்ன.
ஆ ஆ
நீ பிறந்த உடனே தான் உங்க அப்பா உங்க ஓயா எல்லாத்தையும் தின்னுபிட்டு பொறிக்கு வாயில வந்தா பொறிச்சுவிட்டு போனேன்.
ஆ ஆ ஆ
இன்னைக்கு என் வீட்டுக்கு வந்திருக்கிறியே, உன் தோசிக்கால கொண்டுட்டு என் வீட்டுக்கு வந்திருக்கிறியே, என் வீடு விளங்குமா?
ஆ
இல்ல குட்டி சவரா போகுமா? இல்ல கொலநாசமா நாசமத்து வேஷம் குழஞ்சு போவேன்?
ஆ
ஏண்டா ஓயா ஓயா என்னன்னு சொல்லி கூட்டிட்டு வந்தா? அப்ப மூட்டை அரண்மனையில் அழியாத சொத்து கிடக்குது, அழிச்சு தின்னு தேக்கலாண்டா வாங்கடா பிள்ளைங்களான்னு கூட்டிட்டு வந்தாரா உங்க அம்மா. ஏண்டா உங்களுக்கெல்லாம் என்ன ஆளு கரிசியா?
அண்ணி சின்ன பையன் வேண்டாம் அண்ணி.
இந்த இந்த தில்லு மாதிரி பெத்ததுங்க என் நத்தத்தை என் தூமைய வந்த உடனே எடுத்துக்கிட்டு நதுக்கு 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 நதுக்குன்னு திங்குதுங்க.
ஐயோ அண்ணி அண்ணி வேண்டாம் அண்ணி, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க அண்ணி.
ஏய்
வேண்டாம் அண்ணி, வேண்டாம் அண்ணி.
என்னடி வேண்டாம் நீ, என்னடி வேண்டாம் நீ?
சின்ன பசங்க அண்ணி, அப்படி கேவலமா பேசாதீங்க அண்ணி.
ஏன் என் சொத்தளிக்கு என் வீட்டுக்கு வந்தையா? என் சொகத்தளிக்கு என் வீட்டுக்கு வந்தையா? என் நாடு நகரத்தளிக்கு என் வீட்டுக்கு வந்தையா? அதான் மயத்தை அறுத்து விட்டுருவாமா, கம்முன்னு உட்காந்துட்டு இருக்கணுமா?
ஆ அதனால எதுக்கு வந்தீங்களா அண்ணி?
என்னத்துக்கு என் வீட்டுக்கு வந்த? என்னத்துக்கு என் வீட்டுக்கு வந்த?
எனக்கு சொத்து வேண்டாம் வேண்டாம்.
அப்படி கேட்டு குண்ட வாங்கினேன்.
ஐயோ சுகமும் வேண்டாம், ஐயோ சோறு இருந்தா எமக்கு போது அண்ணி.
என்ன நடிக்கிற?
ஐயோ அண்ணி வேண்டாம் அண்ணி,
ஐயோ,
வேண்டாம் அத்தை.
இவளுக்கு எவ்வளவு ஒரு துணிச்சல் இருக்கும்.
அண்ணி நாங்க சொத்துக்கு வரல, சுகத்துக்கு வரல, காசுக்கு வரல, காசு பணத்துக்கு எதுக்கும் வரல.
ஏண்டி
இதோ ஒரு கொஞ்ச காலமா இருந்து உங்க வீட்டுல இருந்து ஒரு வாய் சாப்பாடு சாப்பிட்டு போலாம் தான் வந்திருக்கிறோம்.
சாப்பாடு சாப்பிட்டு போலன்னு வந்தியா? அடியா என் மயம கொத்துமணி பாரத்துக்கு பத்து பிடியா வாடிங்க. ஏன் அடி அரிசியமா பிறந்துட்டா ஒரே ஒரு தங்கச்சின்னு உங்க ஒன்னக்கரான கருவேப்பிள்ள குச்சி முதல் கொண்டு ஊர் நாட்டுல அண்ணன் தங்கச்சிங்கல்ல.
ஆ ஆ
ஏண்டி ஆறடி போய் சம்பாரிச்சது?
ஆ ஆ எங்க அண்ணன் எங்க அண்ணன் எங்க அப்பா அம்மா சம்பாரிச்சது.
ஆறு போய் சம்பாரிச்சது? எங்க எங்க ஒன்ன? ஏண்டி கொஞ்ச நஞ்ச சீதனமா பத்து தலைமுறைக்கு படுத்துக்கிட்டு தின்னாலும் அழியாத சொத்தாயா என்னயா அப்படி பாக்குறீங்க? பத்து தலைமுறைக்கு அப்படி அழியாத சொத்தை அழிச்சு தின்னு தீர்த்துவிட்டு இங்க என் வீட்டுக்கு என்ன அழிக்கிறதுக்கு வந்தியா?
அண்ணி ஐயோ
என் சொத்தை அழிக்க வந்தியா? உன் சொத்துக்கு வரல, உன் சுகத்துக்கு வரல, பணத்துக்கு வரல, உன் நகநட்டுக்கு வரல, உன் நாடு நகரத்துக்கு ஆசைப்பட்டு வரலங்கிறியே.
ஆ ஆ ஆ
கொஞ்ச நேரம் போதும். என்ன என்னயா என்னங்கிற?
நீ என்ன கொண்டு வந்தேன்னு கேக்குறாங்க.
ஏன் எங்க அப்பா, ஏன் அப்பா, ஏன் மத்தல குற
ஓ
எங்க அப்பா மூடு சொத்த போடன்னு கேக்குறாங்களே இந்த சக்கலாத்திங்கெல்லாம். எங்க அப்பா வீட்டுல நான் திங்காத பண்டமா, இல்ல போடாத நகையா, இல்ல கட்டாத சீலையா? எங்க அப்பா வீட்டுல என்ன இல்ல?
விடிஞ்சா டீ குடிக்கிறதுக்கு அஞ்சு ரூபாய்க்கு கதி இல்ல.
ஏயா இப்படி இந்த சக்கலாத்திங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறீங்களே, கூட்டிட்டு போய் வச்சுக்க பாக்கலாம். இது எங்க வீட்டு நாயம். ஏன் அப்படித்தான் இவனுக்கு நான் ஆக்கி அடிச்சு போடுறதுக்கு நான் வேலைக்காரியா? கம்முனு ராம மான மரியாதையில கெடுத்துட்டு மானம் கட்டு மதுரை பூத்து போயிருக்கு சக்கலாத்தியால. ஆமா ஏண்டி ஏய், சொத்துக்கு வரல, சொகத்துக்கு வரல, நாடு நகரத்துக்கு வரல, பணம் காசுக்கு வரலங்கிறியே.
ஆமா ஆமா.
அப்ப
ஐயோ எனக்கு மதிப்பெல்லாம் போனதே, என் மரியாதை என் மரியாதையோ போனதே.
அடியே விளக்குமாற.
அண்ணி அண்ணி, இத்தனை நேரமாக அடிச்சிங்க உதச்சிங்க சித்திரவதை செஞ்சீங்க. ஆயிரமே இருந்தாலும் நம்ம அண்ணன் பொண்டாட்டி அம்மாவுக்கு சமம்.
ஏய்
நம்ம அம்மா நம்மளை திட்டுனாலும் அடிச்சாலும் தப்பில்லை அப்படின்னு பொறுமையா இருந்தேன்.
ஏய், உங்க அம்மா உங்க அம்மான்னு சொல்றியே, உன்னை நான் பத்து மாசம் என் வவுத்துல சுமந்து என்ன சுக்கு தின்னு முக்கியா பெத்தேன்.
ஆ
எங்கடி உனக்கு வவுட்டுக்கு அம்மா போட்டுக்கிட்டு ஏத்தலாம் அம்மா.
அண்ணி, அண்ணனுடைய மனைவி அண்ணி தான் சொல்லுவாங்க. ஆனா தாய்க்கு சமமானவங்க அவங்கன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அது போல உங்களையும் எனக்கு ஒரு தாய் மாதிரி தான் நினைச்சு நம்பி நான் இங்க வந்தேன்.
அப்புறம்
அதனால கடைசியா இத்தனை அடி அடிச்சீங்க, அதெல்லாம் கூட பொறுத்துக்கிட்ட அண்ணி.
சரி
சொத்துக்கு வரல, சுகத்துக்கு வரல, எதுக்குமே வரல. கடைசியா ஒரு வார்த்தை கேட்டீங்கல்ல அண்ணி.
கேப்பண்டி கேப்பேன். என்னத்துக்கு என் வீட்டுக்கு வந்தீங்க?
அநியாயமா அநியாயமா பேசாதீங்க.
என்னத்துக்கு என் வீட்டுக்கு வந்தீங்க? என்னத்துக்கு முன்ன உன் காலை கொண்டாந்து என் தோச்சி காலை கொண்டாந்து என் வீட்டுல வச்ச?
சரி அண்ணி,
ஒரு வீட்டை ஏழு விடாக்கலான்னு கொண்டாந்து வச்சியாடி?
அண்ணி இதோ
இவன் முவரையில முடிச்சா அத்தியானி முடிச்சுக்காது. ஏயா ஏயா என்னயா? இல்ல உங்களுக்கு ஏன் கம்முன்னு இருக்க முடியலையா? இல்ல கம்முன்னு இருக்க முடியலையாங்கிறேன். ஆமா அப்படி ஏத்தி விட்டு கம்முன்னு இருந்து உட்காந்துக்கிட்ட. ஆமா ஏன் உனக்கு என்ன அப்படி பிக்கு பிக்குங்குதா? இல்ல பிக்கு பிக்குங்குதாங்கிற உனக்கு அப்படியே உக்காந்துக்கிட்டு ராமா அப்படி கடவாமல் அடிச்சுன்னா பல்லு சில்லற காசாட்டு கொண்டு போயிடும்.
மஞ்ச பையில கூடமெல்லாம் இருக்கும் பாருங்க.
என்னடி?
அண்ணி, ஏதோ உங்களை தேடி நம்பி வந்துட்டேன், தாய் என்று நம்பி வந்து விட்டேன்.
ஆ ஆ ஓஹோ ஆ ஆ
என்னை தடத்துல விடாதீங்க. மாதாவென்று வந்து விட்டேன், என்னை மாற்று பாதையில பிடிச்சு அனுப்பாதீங்க. ஏதோ உங்களால முடிஞ்சு கொஞ்சம் சாப்பாடாவது போருங்க அண்ணி.
ஆ சாப்பாடா?
பாருங்க அண்ணி, என்னுடைய பிள்ளைங்களை பாருங்க அண்ணி, கண்ணீரும் கம்பளமா கலங்கி தவிப்பதை பாருங்க அண்ணி.
என்னடா ஓலத்தா ஓலத்தங்கிறீங்க? அப்படி ஏத்தி விட்டு
அண்ணி, பால் பாலை பாக்கலனாலும் பால் பானையை பாருன்னு சொல்லுவாங்க.
ஓ ஆ அப்படியா?
எனக்காக இறக்கப்படலனாலும் என்னுடைய பிள்ளைங்களை பாருங்க அண்ணி. பரிதவித்து பசி பஞ்சம் பட்டியல பரிதவித்து நிக்கிறாங்க அண்ணி.
ஏண்டி உனக்கு ஒரு அனாதாசிரமம் கிடைக்கல? நான் தான் உன்னை கேக்குறேன், இத்தனை பிள்ளைங்களை பெத்துவிட்டு என்னத்துக்கு இப்ப பெத்த? என்னத்துக்கு பெத்த? புண்டறக்க மாட்டேங்க புடிங்க கதையா?
ஐயோ ஐயோ அண்ணி வேண்டாம் அண்ணி, வேண்டாம் அண்ணி. அநியாயமா வந்த உடனே சாட்டையால் அடிச்சீங்க, சவுக்கால் அடிச்சீங்க, முறத்தால் அடிச்சீங்க, கடைசியில விளக்க மாத்தாலையும் அடிச்சிட்டீங்க அண்ணி.
ஏய் உனக்கு மரியாதை அவ்வளவுதான், விளக்கமா அப்படியே.
வேண்டாம் அண்ணி. ஆ ஐயோ அண்ணி வேண்டாம் அண்ணி.
ஆமா
கடைசியில எங்க அண்ணனோடய என்னை சேர்த்து வச்சு பேசிட்டீங்க. இனிமேல் உங்க முகத்துல நான் முழிக்க மாட்டேன். இதோ வந்தது வந்துட்டோம். என் பிள்ளைங்களை பாருங்க அண்ணி, பசி கலங்கி தவி இருக்கிறாங்க அண்ணி.
ஏயா நானே தான் இழைச்சு துரும்ப கருவேப்பிலை குச்சியாட்டு போயிட்டேன்னு. என் வீட்டுக்காரர் நேத்து தான் ரெண்டு கிலோ சாத்துக்குடி வாங்கிட்டு வந்தாரு, ரெண்டு கிலோ ரெண்டு சீப்பு ஆரஞ்சு வாங்கிட்டு வந்தாரு, ரெண்டு சீப்பு வாழைப்பழம் வாங்கிட்டு வந்தாரு. இந்த தத்த தூமை திங்கிறதுக்குன்னு வந்திருக்குதுங்க. எங்க டேய் டேய் குண்டா முடக்கையா
அண்ணி
இவனே அஞ்சு எழுபத்தஞ்சு சீப்பு மூட்டை நாலு நாள் திம்பான், தின்னு தீப்பான் அவன் எழுபத்தஞ்சு சீப்பு மூட்டைய.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க
என்னடா டேய்
அம்மா.
அப்படி எல்லாம் சொல்லாதீங்க.
நீ
பையனை பார்த்து கண்ணு வைக்காதீங்க, ரொம்ப இழைச்சு போயிருவாங்க.
அப்படியா கண்ணு வைக்கிற நாய அவங்க பிள்ளைங்களை பாராயா, காரி துப்ப மாட்டாங்க உங்களுக்கு. பொம்பளையா அது நீ எல்லாம் பொம்பளையா? பொம்பளையாட்டா என்ன ஆட்டம் இருக்கணும் மடி? அட என்ன ஆட்டம் இருக்கணும்? நாளை என்ன ஒருத்தரோட குடும்பத்துக்கு எடுக்கிற பொம்பளையா? கண்ணைக்கு ஒரு செலவச்சா எனக்கு ஒரு செலவைக்கணும்.
ஆமா, சுடுகாட்டுல வைக்கணும் உனக்கு ஒரு சிலை. அருமையா சென்டர்ல கொண்டு போய் வைக்கணும்.
இந்த கோயில இருக்கிற அம்மன் ஜலடி நானு.
ஆஹா,
ஏய் நான்
நாலு கிலோ எலும்பு ரெண்டு கிலோ சதை வச்சுட்டு இந்த போட்டு போடுறியே, நீ நல்லா இருந்துச்சு.
ஓய் ஓய் அவ சொல்லி கொடுத்தாளா உனக்கு கேட்க சொல்லி? ஏண்டி சொல்லி கொடுத்தாடி?
ஐயோ ஐயோ அண்ணி அப்படியே அம்மா தாயே மகராசியா இருப்ப கடவுளே.